அண்ணா, இந்த வேப்ப மர செடியை நட்டு என்னென்ன கிடைக்க போகுது? ஆனா தென்னை மரத்தை நட்டா வளர்ந்து தேங்காய் கிடைக்கும். அதே போல மாமரத்தை நட்டா மாம்பழம் கிடைக்கும். பலா மரத்தை நட்டா கூட பலாப்பழம் கிடைக்கும். இந்த வேப்ப செடியை நீங்க நட்டு இது வளர்ந்து என்னென்ன கிடைக்க போகுது? ஒரு பலனும் கிடைக்காது. நிறைய இடங்கள்ல அங்கங்கே தானே கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. அதுல என்ன பிரயோஜனம்? நான் வேப்ப மரம் நட்டு நீங்க வேற தேவையில்லாம இதை பண்ணிட்டு இருக்கீங்க. தம்பி, நீ சொல்ற பலா மரம், வாழை மரம், மாமரம் எல்லாமே பழங்கள் கனிகள் கிடைக்கும். அதெல்லாம் நல்லதுதான், நான் நல்லது இல்லைன்னு சொல்லல. அதெல்லாம் வளர்க்குறது தோட்டங்கள்ல எல்லா இடங்களையும் வளர்க்குறது நல்லதுதான். ஆனா வேப்ப மரத்தையும் நம்ம மறக்க கூடாது தம்பி. இந்த வேப்ப இலையில நம்ம இந்த செடியை இப்ப நடுறோம் இல்லையா, இந்த செடி நட்டு வளர்ந்து இந்த வேப்ப மரம் ஆன பிறகு இந்த வேப்ப மர காத்தானது நம்ம உடலுக்குள்ள ஊடுருவி சென்று உடம்புல இருக்க கெட்ட பாக்டீரியாக்கள் எல்லாம் அழிச்சு நல்ல பாக்டீரியாக்களை வளர செய்யும். அதே போல இந்த வேப்ப மரம் காத்தானது நம்ம வீடுகளில் இருக்க குழந்தைகள் சுவாசிக்கும் போது அவங்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படாத வண்ணம் பாதுகாத்துக் கொள்ளுது. இந்த வேப்ப மரத்துல உள்ள வேப்பம் பட்டையை நம்ம உடம்புல வாதங்கள் காயங்கள் ஏற்படும் போது அதுகளுக்கு மருந்துகள் நம்ம கஷாயமாச்சு நம்ம வச்சு குடிச்சாச்சுன்னா இந்த நோய்கள் எல்லாம் குணமாகும். அதே போல இந்த வேப்ப மரத்துல உள்ள இலைகள் பூக்கள் எல்லாமே மருத்துவ குணம் மிக்கது. இந்த வேப்ப மரத்துல உள்ள பூவை நம்ம ரசமா வச்சு சாப்பிடும் போது நம்ம வயிற்றுக்குள்ள இருக்க நுண்கிருமிகள்லாம் அழிஞ்சு போகும். அதே போலவே நிறைய இடங்கள்ல வந்துட்டு இன்னைக்கு வேப்ப மரம் எல்லாம் அழிஞ்சு வருது. நம்ம அழியக்கூடிய மரங்களை நம்ம வந்துட்டு அழிஞ்சு வரக்கூடிய இந்த இன மரத்தை நம்ம வளர்த்து வந்தாச்சுன்னா பல நன்மைகள் கிடைக்கும். அந்த காலத்துல வேப்ப மரங்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் போற இடங்கள்லாம் சைடுல மன்னர்கள் அரசர் காலத்துல எல்லாம் நட்டு வச்சாங்க. அது ஏன் தெரியுமா? அந்த வேப்ப மர காத்தை சுவாசிக்கும் போது நிறைய மருத்துவ குணங்கள் நம்ம உடல்கள்ல வந்து ஏற்பட்டு உடல்ல இருக்க நோய்கள் சில நோய் எதிர்ப்பு சக்தியை மெயினா இந்த வேப்ப மர காத்து வேப்ப மரம் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணமா அமையுது. நம்ம உடம்புல இருக்க சில நோய்கள் நமக்கு டக்குன்னு நம்ம உடம்பு வந்து அண்டாம பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய நல்ல ஒரு மரம் தான் இந்த வேப்ப மரம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ இடங்கள்ல வேப்ப மரம் எல்லாம் நிறைய மரங்கள் இருக்கு. நிறைய மரங்கள் தோட்டம் என் வீட்டு பக்கத்துல எல்லாம் வட்டு வளர்க்குறோம். ஆனா நம்ம வேப்ப மரத்தை நிறைய இடங்கள்ல வந்து இப்ப நடுறது கிடையாது, பாக்குறதே அபூர்வமா இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த வேப்ப மரத்தை பாக்குறோம். நம்ம இந்த வேப்ப மரத்தை நம்ம தோட்டங்கள்லையும் வீட்டு பக்கத்துலயும் நம்ம நட்டு வச்சாச்சுன்னா அந்த வேப்ப மரோட காத்து நம்ம உடம்புல படும்போது பல நன்மைகளும் ஏன் நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு பலனா அமையுது. அந்த வேப்ப மரோட காத்தோட சுவாசம் நம்ம உடம்புல படும்போது எவ்வளவு சரீர நன்மை.